ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கிற வீரா சீரியலோட எபிசோடு தான் பார்க்க போகிறோம். மே இருபத்தி மூணோடது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றுக்கு எபிசோடில் விஜயோட ஃபோனு மாறன் கையில் இருக்கிறதுனால வீராவும் மாறனும் ரெண்டு பேரும் பிளான் போட்டு அவங்க அம்மாவை பிடிக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் அவங்க வண்டி எடுத்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அவங்க பின்னாடி விஜய் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இதுதான் நேற்றுக்கு எபிசோடில் நிறுத்தினாங்க. இப்போ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த எபிசோடில் மாறனும் வீராவும் விஜய் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தது தெரிஞ்சு நேக்கா அவங்கள கழட்டி விட்டுட்டு இவங்க பார்க்குக்கு வந்துட்டாங்க. பார்க்குக்கு வந்துட்டு அவங்க ஏற்கனவே ஃபோன் பண்ணியிருந்தாங்களா அவங்க அம்மாவுக்கு, நீங்கள் அதனால் அவங்க அம்மாவும் அங்கேருந்து வந்துட்டாங்க. அவங்க அம்மா முஸ்லீம் மாதிரி படுதா போட்டுட்டு கண் மட்டும் தெரிகிற மாதிரி வந்து இந்த மூஞ்சியெல்லாம் ஃபுல்லாக மறைச்சிட்டு வந்திருந்தாங்க. இவங்களும் அவங்கள பார்த்துட்டு இதுதான் விஜயோட அம்மா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு டேரெக்டாக அவங்ககிட்ட போய் பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது நீங்கள் தானே விஜயோட அம்மா, இந்த ஃபோனுக்கு சொந்தக்காரங்களோட அம்மா நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி மாறன் கேட்குறாங்க. ஆமாம், இந்த ஃபோனு என் பொண்ணோடது எப்படி எங்ககிட்ட வந்துச்சு, விஜயா விஜயினெல்லாம் எனக்கு யாரும் தெரியாது, என் பொண்ணு பேர் பாத்திமா, என் பேர் நூர்ஜஹான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கு மாறன் இந்த கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்க வேண்டாம், இந்த இந்த ஃபோனோட சொந்தக்காரி விஜி, விஜயோட அம்மா தான் நீங்கள், எனக்கு நல்லா தெரியும், இப்போவே உங்கள் பொண்ணை வர சொல்லு அப்படின்னு சொல்லி, என் பொண்ணோட ஃபோனு தான் உங்கள்கிட்ட இருக்கே, நான் எப்படி வர சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு அதுக்கு நான் ஐடியா கொடுக்குறேன், நீ முதல்ல இந்த ஃபோனோட ஃபோ இந்த ஃபோனில் வர சொல்லு, நீ இந்த ஃபோனில் ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அப்புறம் அவங்களும் ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. அப்படி வர சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க ரொம்ப நேரம். மூஞ்சி பார்க்குறக்கும் ட்ரை பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு கண்ணு மட்டும் தெரியறதுனால மாறனும் வீராவும் மூஞ்சி பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது மாறனோட யோசனையாக காஃபி வாங்கி கொடுத்து அந்த அவங்க அம்மாவோட முகமூடி எப்படியும் காஃபி குடிக்கிறதுக்கு கழட்டி தானே ஆகணும், அதனால் அது குடிக்கும்போது அவங்க முகத்தை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க வேண்டாம், எனக்கு காஃபி நான் குடிக்கிறது இல்லை, நான் நோன்பு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி மழுப்பிடுறாங்க. அப்புறம் காற்றடிச்சது, காற்றுனாலையாச்சும் அவங்க மூஞ்சி பார்த்துடலாம்னு நினைக்கிறாங்க. கடைசியில் அதுவும் பார்க்க முடியல. அப்புறம் இப்படியே அவங்க பொண்ணுன்னு சொல்லிட்டு பாத்திமான்னு பேரில் ஒருத்தர் ஓடி வராங்க. அப்புறம் அந்த அம்மா வந்துட்டு, யார் எங்கள் அம்மா கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணீங்க, என்னாச்சு எங்கள் அம்மாவுக்குன்னு பார்க்கல. அப்புறம் அவங்க அம்மா வந்து நிற்க, எனக்கு ஒன்றும் இல்லை, இவங்க தான் என்னை மிரட்டி உன்னை அப்படி வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, எங்கள் அம்மாவை எதுக்கு இப்படி வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குது. அதுக்கு வந்துட்டு இந்த ஃபோன் யாரோடது, என் ஃபோ இந்த ஃபோன் என்கிட்ட இருக்குது, இந்த ஃபோனுக்கு சொந்தக்காரங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கேட்குறாங்க. உடனே இது என்னோடய ஃபோன் தான், எப்படி என் ஃபோன் உங்கள்கிட்ட வந்துச்சு அப்படின்னா, இப்போ சரி ஃபோனோட மாடல் சொல்லு அப்படிங்கிறப்ப எல்லாமே கரெக்டாக சொல்லிடுறாங்க. டெம்பர் கிளாஸ் உடஞ்சிருக்கு, ப்ளூ கலர் ஃபோனு, அந்த ஃபோன் அப்படி மாடல் வரைக்கும் எல்லாமே சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லிவிட்டு இருந்தோடனே சரி இவங்களும் ஃபோனை கொடுத்துட்றாங்க. ஃபோனை கொடுத்துட்டு சரி ஏதோ அவங்க இல்லை போல், விஜயோட அம்மா இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் திரும்பி வந்துடுறாங்க. கார் எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்புறம் மாறன் சிரிச்சிட்டே வராங்க. நீ இப்போ என்னென்னமோ பிளான் போட்டால் கடைசியில் பார்த்தியா அவங்க ரெண்டு பேரும் நம்மளுக்கு பல்பு கொடுத்துட்டு போயிட்டாங்க, ப பல்பு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பல்பு நாமெல்லாம் வாங்கலை, விஜி தான் வாங்கியிருக்கா. அவள் கண்டிப்பாக அவளோட ஃபோனு தான் அது. அந்த ஃபோன் மறுபடியும் அவள் கைக்கு தான் போகும். அவள் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு அவள் வேணும்னு இன்னொரு பிளான் போட்டிருக்கா. இன்னொரு பிளான் போட்டு ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு பொண்ணு வர சொல்லி அவளை மாதிரி ஏதோ பேசி தப்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் ஆனால் அது எனக்கு தெரியும் நல்லாவே. அதனால தான் நான் அந்த ஃபோனில் ஜிபிஆர்எஸும் இந்த மைக்ரோஃபோனும் வச்சுருக்கேன். அதனால் அவகிட்ட போனால் நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போ இந்த ஐடியா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து வீராட்ட கேட்குறாங்க. ஆமாம், அவளே ஒரு செகண்ட் பிளான் போடுறப்ப நாம் போட முடியாத ஒரு செகண்ட் பிளான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வீரா. சரி அதெல்லாம் ஓகே, நாங்கள் இவ்வளோ சொல்லி அவள் மோ அவள் கெட்டவன்னு சொன்னப்போ நீ நம்பலையே, இப்போ எப்படி அவள் அழு கண்டிப்பாக அழுத்தி சொல்கிற, அவள் அவள் தான் அவகிட்ட தான் அந்த ஃபோன் போகும், அவள் ரொம்ப கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படி அவளை கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அதுக்கு அந்த வீரா இருந்துட்டு, எங்கள் அண்ணா வந்துட்டு இப்படி சொல்லுச்சு, நம்ம பக்கத்தில் தான் இருக்காங்க, நம்ம எதிரி, நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுச்சு அப்படின்னு. அதுக்கு அவங்க சிரிச்சுட்டு, உங்கள் அண்ணன் வேற எல்லாம் என்ன சொல்லுச்சு, வேற என்ன சொல்லணும், இதுதான் சொல்லுச்சு அப்படின்னு. இல்லை வேற என்ன, எங்கள் அப்பா இருக்காங்க, எங்கள் அண்ணா இருக்காங்க, நான் இருக்கேன், என்னை பற்றிலாம் ஏதோ சொல்லியிருப்பாங்களே எங்கள் மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குறாங்க. அதுக்கு அதுக்கு அதெல்லாம் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நீ சொல்லினாலும் சொல்லி சொல்லி சொல்லியிருந்தாலும் சொல்லியிருந்தாட்டி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க அப்படியே வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு அந்த அம்மா வந்து மீட் பண்ணுறாங்க. அந்த படுதா போட்ட அம்மா தான் அவங்க அம்மா. அப்புறம் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. ஏண்டி உன்னோட ஒரு ஒரு ஃபோனு கூட உன்னால் ஒழுங்காக வச்சுக்க முடியாதா, ஒருத்தர் என்ன அங்கே பழி வாங்க போனியா, என்ன பண்ண போனா, அவங்கள பார்த்து பயந்து நடுங்கிட்டு உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. அதுதான் அவங்க அம்மான்னு நல்லா அவங்கள நம்மளுக்கு அது காட்டுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நீ என்ன இப்படி பண்ணிகிட்ருக்க, அவங்கள பார்த்து பயந்துட்டுருக்கே, நீ பழி வாங்க போனியா, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துட்டு, நான் பழி வாங்க தான் போனேன், உன்னை நீ என்ன நீ பழி வாங்க சொல்லிட்டு நீ மேலே போய் சேர்ந்துருவேன், ஆனால் நான் வாழணும், அதனால நான் பழி வாங்குறது நான் தான் அப்படிங்கிறது தெரியக்கூடாது, அதனால நான் அதுக்காக பிளான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் இதோட எபிசோட் முடிஞ்சுச்சு.